முல்லைத்தீவில் ஐக்கிய தேசிய கட்சியின் காரியாலயம் திறந்து வைப்பு. ரணிலுக்கு ஆதரவு, தமிழ் கட்சிகளுடன் அரசு தரப்பு பேச்சுவார்த்தை. மன்னாரில் உயிரிழந்த தாய்க்கு நிகழ்ந்தது தவறு அல்ல, குற்றம், சுகாஸ் கருத்து. அனைத்து ஊடக நிறுவனங்களினதும் பிரதானிகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைப்பு. இலங்கை அரசியலில் சில தினங்களில் ஏற்படவுள்ள மாற்றம், ரணிலுடன் இணையவுள்ள மேலும் பலர், வெளியான தகவல். யாழ் செல்வச்சன்னதி அன்னதான கம்பன் ஆலய கொடியேற்றம். உரிமைய காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வுகள் இடைநிறுத்தம். பதவி விலக தயார் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் பகிரங்க சவால்.
தொடர்பான விரிவான செய்திகள். முல்லைத்தீவு கரைதுறை பற்று பகுதியில் ஐக்கிய தேசிய கட்சியின் மாவட்ட காரியாலயம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
இன்று முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்து முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க குறித்த காரியாலயத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் ஐக்கிய தேசிய கட்சியின் மாவட்ட அமைப்பாளர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை நூறை தாண்டிவிட்டதாக அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அவர்கள் யார் என்ற விவரம் விரைவில் வெளிப்படுத்தப்படும் என்று அந்த தகவல் மேலும் கூறுகின்றது. ரணிலுக்கான எம்பிக்களின் ஆதரவை திரட்டும் பணியில் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றது. மொட்டு எம்பிக்கள், ஐக்கிய மக்கள் சக்தி எம்பிக்கள் என பல்வேறு கட்சிகளின் எம்பிக்களுடன் அரசு தரப்பு பேச்சு நடாத்தி வருகின்றது. அதேபோல வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் கட்சிகளுடனும் அரசு தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. இந்த நடவடிக்கையின் பயனாக பல எம்பிக்கள் ரணிலின் பக்கம் சாய்ந்துள்ளனர் என்றும் நூறு எம்பிக்களுக்கு அதிகமானவர்கள் ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர் என்றும் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நள்ளிரவில் குருதி போக்கினால் மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இருபத்தி ஏழு வயதான இளம் பட்டதாரி பெண் திருமதி மரியராஜ் சிந்துஜா அடுத்த நாள் காலையில் மயங்கி விழும் வரை உரிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை என சிரேஷ்ட சட்டத்தரணியான கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார்.
பிறந்து சில நாட்களேயான சிசுவை தவிக்கவிட்டு தாயார் மரணித்துள்ளார். உடனடியாக சிகிச்சை அளித்திருந்தால் நிச்சயம் அவரை காப்பாற்றியிருக்கலாம். விடுதிக்கு பொறுப்பான வைத்தியர்கள் தங்கும் விடுதியில் இருந்தும் தாதிய உத்தியோகத்தர் அறிவித்தும் விடியும் வரை சிகிச்சை அளிக்க முன்வரவில்லை. இது தவறல்ல, குற்றம். நீதியான வெளிப்படையான விசாரணைகள் மூலம் குற்றவாளிகள் அம்பலப்படுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். அதன் மூலமே சுகாதாரத்துறை மீதான மக்களின் நம்பிக்கையை பாதுகாக்க முடியும் என்பதோடு நேர்மையாக பணிபுரியும் வைத்தியர்களின் சேவையும் போற்றப்படும். இந்நிலை தொடர்ந்தால் அரசியல் பிரச்சினைகளுக்காக போராடும் நாங்கள் மருத்துவ அலட்சியங்களுக்கு எதிராகவும் போராட வேண்டி ஏற்படும். எமது உயிர்கள் அநியாயமாக காவு கொள்ளப்படுவதை வெறுமனே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது.
தயவு செய்து பொறுப்போடு செயற்படுங்கள், உடனடியாக நடவடிக்கை எடுங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை அனைத்து ஊடக நிறுவனங்களினதும் பிரதானிகள் இன்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடும் நோக்கில் இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இன்று பிற்பகல் ஊடக அமைச்சின் செயலாளர், அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் அரச ஊடகங்களின் பிரதானிகள் ஆகியோர் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாளை முதல் அமைச்சர் மட்டத்தில் அமைச்சின் செயலாளர்கள், மேலதிக செயலாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டு கலந்துரையாட திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலை நடத்துவதற்கு தேவையான பின்னணியை உருவாக்கும் நோக்கில் இந்த சந்திப்புகள் நடத்தப்படுவதாக ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் சில தினங்களில் மேலும் பலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ள உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக ஒவ்வொரு நாளும் மாவட்ட மட்டத்திலும் உள்ளூராட்சி மட்டத்திலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பிரதிநிதிகள் திரண்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை மொனராகலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதான அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் குழுவும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் குழுவும் கொழும்புக்கு விஜயம் செய்யவுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தவிற்கு வருகை தரவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எதிர்வரும் சில தினங்களில் மேலும் பலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ள உள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார்.
விவசாயிகளுக்கு உர மானியம் வழங்க அரசாங்கத்திடம் பணம் இல்லாவிட்டாலும் ஜனாதிபதியின் பொழுதுபோக்கிற்காக கோடிக்கணக்கான பணத்தை ஒதுக்குவதற்கு அரசாங்கத்திடம் பணம் இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
நுவரெலியா ஹகுரன்கெட்டில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் விவசாயிகள் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொழுதுபோக்கிற்காக கோடிக்கணக்கான பணத்தை ஒதுக்கும் கலாச்சாரத்தை மாற்றி விவசாயி, தொழிலாளி, மீனவர்களை அரசனாக்கும் வேலை திட்டம் ஒன்றுபட்ட மக்கள் அரசாங்கத்தில் அமல்படுத்தப்படும். நாட்டின் ஜனாதிபதி நாட்டிற்காக அதிக தியாகங்களை செய்ய வேண்டும் என்றாலும் சிறிய மனிதனின் துக்கங்களையும் வலிகளையும் புரிந்து கொள்ளாத ஏழு நட்சத்திர ஹோட்டல் மாளிகைகளில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வருவதாக சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமானாறு செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்தின் இந்த ஆண்டிற்கான பெருந்திருவிழா கொடியேற்ற திருவிழாவுடன் ஆரம்பமாகியுள்ளது.
அன்னதான கந்தன் கொடியேற்ற நிகழ்வு நேற்றைய தினம் பிற்பகல் ஆறு முப்பது மணியளவில் ஆரம்பமான விசேட பூஜைகளுடன் இடம்பெற்றுள்ளது. ஆலய திருவிழாவிற்கு யாழ்ப்பாணத்தில் பல பிரதேசங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பூர்வமாக கலந்து கொண்டிருந்தமை சிறப்பம்சம். இதேவேளை வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலயத்தின் திருவிழாவானது எதிர்வரும் ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாடுகளில் தலைமறைவாகியுள்ள நூற்று அறுபத்தி நான்கு குற்றவாளிகளை சர்வதேச காவல்துறையின் உதவியுடன் கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வரும் விசேட வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
வெளிவிவகார அமைச்சும் இலங்கை காவல்துறையினரும் இணைந்து இந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளதாகவும் அடுத்த சில மாதங்களில் இந்த குற்றவாளிகளை இலங்கைக்கு அழைத்து வர தேவையான ஏற்பாடுகள் ஏற்கனவே செய்யப்பட்டுள்ளதாகவும் சிரேஷ்ட அமைச்சர் ஒருவர் தெரிவித்தார். காவல்துறை மற்றும் வெளிவிவகார அமைச்சின் கூட்டு நடவடிக்கையின் பலனாக பாதாள உலக குழுவின் தலைவர்களாக கூறப்படும் கஞ்சிப்பாறை இம்ரான், லொக்குபட்டி, ரொம்பட அமில உள்ளிட்ட ஐந்து பாதாள உலக குழு உறுப்பினர்கள் பெலாரஸ் நாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதன் மூலம் Dubai, France, India, Italy, England உள்ளிட்ட நாடுகளில் பதுங்கியிருக்கும் பாதாள உலக குற்றவாளிகள் விரைவில் இந்த நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்றும் அந்த அதிகாரி தெரிவித்தார்.
லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு தொன்னூற்றி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து விவரங்களை பொதுமக்களின் பார்வைக்காக வெளியிட்டுள்ளது.
ஆவணங்கள் இப்போது ஆணையகத்தின் இணையதளத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கை பொது அதிகாரிகளிடையே வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வை பொதுமக்கள் மத்தியில் அதிகரிப்பதற்கான ஆணையத்தின் தொடர்ச்சியான முயற்சிகளில் ஒரு பகுதியாகும். இந்த நிலையில் ஏனைய அரசியல்வாதிகளின் சொத்து பிரகடனங்கள் பெறப்படும் வரிசையை பின்பற்றி உரிய காலத்தில் பகிரங்கப்படுத்தப்படும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வெளியிடப்பட்ட தகவல்கள் ஊழல் தடுப்பு சட்டத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள வழிகாட்டுதல்களுக்கு இணங்குவதாக ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
உரிமை அல்லது உரித்து என்னும் காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வுகளை இடைநிறுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் முடிவடையும் வரையில் இந்த திட்டத்தினூடாக காணி உறுதி பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளை பங்கேற்பு செய்ய வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை செயலாளர்கள் மற்றும் அரசு நிறுவன பிரதானிகளுக்கு இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஒருமைய அஸ்வெசும போன்ற நிகழ்ச்சி திட்டங்களின் போது அரசியல்வாதிகள் மற்றும் அரசியல் கட்சிகளுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய வகையிலான எந்த ஒரு ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதுடன் பிரதேச செயலகங்களுக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு தகுதியானவர்களை தெரிவு செய்யும் நடவடிக்கைகளையும் இடைநிறுத்துமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் காலங்களில் காணி உறுதி பத்திரங்கள் வழங்குதல், காணி வழங்குதல், வீடுகள் வழங்குதல், அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வழங்குதல், உரம் வழங்குதல், விளையாட்டு உபகரணம் வழங்குதல், சுய தொழில்களுக்கான பொருட்கள் வழங்குதல் உள்ளிட்ட அனைத்து வகையான நடவடிக்கைகளும் இடைநிறுத்தப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் விசேட சுற்று நிருபம் ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை உரிமைய மற்றும் அஸ்வெசும திட்டங்கள் தேர்தல் காலத்திலும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதியின் செயலாளர் கடிதம் மூலம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவித்திருந்தார். எனினும் தேர்தல் ஆணைக்குழு பல்வேறு நடவடிக்கைகளை இடைநிறுத்துமாறு அறிவித்துள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனால் தன் மீது சுமத்தப்பட்ட லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நிரூபிக்கப்பட்டால் தாம் அரசியலில் இருந்து விலகுவதாக ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் பகிரங்கமாக சவால் விடுத்துள்ளார்.
இந்த திரு சாணக்கியன் என்பவர் ஒரு பொறுப்பு வாய்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பேரிலே சொல்லப்போனால் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே குடும்பம் நடத்துகின்ற ஒருவராகத்தான் பலம் வந்து கொண்டிருக்கின்றார். திரு சாணக்கியன் அவர்கள் அண்மையில் கிரான் பிரதேசத்தில் நடந்த ஒரு பொது கூட்டம் ஒன்றிலே அவர் இரண்டு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். அந்த இரண்டு குற்றச்சாட்டுகளுக்கு நான் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒன்று, அவர் கூறியிருக்கிறார், லஞ்ச ஊழல் அதிகாரிகள் வந்த நேரத்தில் நான் கல்லடி கடற்கரையில் நின்றதாகவும் ஆட்டோவிலே தப்பிச் சென்றதாகவும் கூறியிருக்கின்றார். அதற்கான வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது. இரண்டாவது கூறியிருக்கின்றார், எங்களுடைய கல்லூரிகளிலே இந்த பெண்கள் பிரச்சனை இடம்பெறுவதாகவும் கூறியிருக்கின்றார். முதலாவது விடயத்துக்கு வர்றோம். கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களுக்கு ஒரு பகிரங்க சவாலை நான் ஊடகங்கள் வாயிலாக விடுகிறேன். இவருக்கு மானம், சூடு, சொரணை, முதுகெலும்பு இருந்தா இவரால் நான் கல்லடி பாலத்தை தாண்டி கல்லடி கடற்கரைக்கு ஆட்டோவில் சென்று தப்பியோடின அந்த செய்தியை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க முடியுமா? எனக்கு ஆறு மெய்ப்பாதுகாவலர் இருக்கிறார்கள், இரண்டு வாகனங்கள் இருக்கிறது. இந்த தொலைபேசிய நம்பர் எடுத்தா சம்பவ தினத்தன்று நான் எங்கெங்க நின்று அந்த டவர் கவரேஜ் காட்டும். சரி, அதையும் விடுவோம். நான் என்னுடைய மெய்ப்பாதுகாவலர் ஆறு பேரையும் விசாரித்தால், எம்எஸ்சியை விசாரித்தால் அவர்களும் சொல்லுவார்கள். சரி, அதையும் விடுவோம். கல்லடி பாலத்துக்கு அங்கால இருந்து கல்லடி கடற்கரை மட்டும் எத்தனை சிசிடிவி கேமரா இருக்கு? தவிர ஆதார ஒரு விஷயத்தை தெரிஞ்சு நான் சொல்லியிருக்கிறார். ஆகவே நான் கல்லடி கடற்கரைக்கு செல்லவும் இல்லை, அங்கு தப்பி ஓடவும் இல்லை. இருந்தும் ஒரு பொது வழியிலே ஒரு அப்பட்டமான பொய்யை மக்கள் மத்தியிலே கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றார். அவர் இவரை பார்த்து கேட்கின்றேன், இதை இவர் நிரூபிப்பார் என்றால் நான் இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் அரசியல் ஒதுங்குவேன். கல்லடி கடற்கரைக்கு சென்று ஆட்டோவில் தப்பி ஓடினதை நிரூபிப்பார் என்றால் இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் அரசியல் ஒதுங்குவேன். நான் ஒரு தாய் தகப்பனுக்கு பிறக்கலன்றதை ஒத்துக்கொள்றேன், பகிரங்கமாக தான் பேசுறேன். அப்படி இவர் நிரூபிக்காவிட்டால், ஒரு ரோசமுள்ள மானமுள்ள ஒருவராக இருந்தால் இவர் இருபத்தி நாலு மணித்தியாலத்திலிருந்து அரசியலில் ஒதுங்க முடியுமா? ஒரு தாய் தகப்பனுக்கு பிறக்கலன்றதை ஒத்துக்கொள்ள முடியுமா? பகிரங்கமாக கேட்கிறேன் சாணக்கியன். இதை இவர குரங்கு சட்டைகள் தொடர்ந்து இருக்கு. உண்மையை பேசு, நீ உண்மையை பேசு, நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். பிழை செய்யாதவன் யாரும் இல்லை, உண்மையை பேசு, ஏற்றுக்கொள்றோம். ஆனா வாக்கி வந்தபடி தமிழ் மக்கள் வாக்களை பெற்றுக்கொள்ளும்ன்றதுக்காக நீங்க நடிச்சு திரிற நாடகங்கள், மக்கள் மத்தியில் சொல்ற பொய்ய வேணும்னா உங்களோட திரிற சில மாட்டு கூட்டம் வேணுமென்னா கேட்கலாம்.
ரெண்டாவது பிரச்சனை, எங்களுடைய அமரா கல்லூரி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இன்று இருபது வருஷத்தை தாண்டி இருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து வெளியேறுகிறார்கள். பல சட்டத்தரணிகள் உருவாயிருக்கிறார்கள், பல பட்டதாரிகள் உருவாயிருக்கிறார்கள். இன்று நான் படிப்பித்துக் கொண்டிருக்கின்றேன், இன்றும் இன்றும் படிப்பித்துக் கொண்டிருக்கின்றேன். பல ஆசிரியர்கள் படிப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான சூழலிலே ஒரு பிரச்சனை கூட கடந்து வந்ததில்லை. கடந்த முறைக்கு கடந்த வருடம் முதலாவது ரேங்க கூட நாங்கள் களத்துறையில் பெற்றுக் கொடுத்தோம் அந்த கல்லூரி. இந்த வருடம் இரண்டாவது ரேங்க மாவட்டத்தில் பெற்றுக் கொடுத்தோம். இவ்வாறு ஒழுக்க விழுமியத்தோடு இருக்கின்ற அந்த கல்லூரி தொடர்பாக இவர் அந்த பொதுவழி கூட்டத்திலே பெண்கள் அங்கே போவது கவனம், பெண்களுக்கு அங்கு பிரச்சனை இருக்கிறன்றெல்லாம் பேசியிருக்கின்றார். இவரை ஆதாரத்தோடு நிரூபிக்க வேண்டும் என்று அதற்காக அமரா கல்லூரி நிர்வாகம், ஆசிரியர்கள், மாணவர்கள் அவருக்கு போலீஸ் நிலையத்தில் நாங்கள் முறைப்பாடு செய்திருக்கலாம். போலீஸ் நிலையத்தில் அவருக்கு முறைப்பாடு செய்திருக்கிறோம்.
இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் நூற்று முப்பத்தி நான்கு வாக்குகளினால் தெரிவு செய்யப்பட்ட தற்போதைய ஜனாதிபதிக்கு தொன்னூற்றி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை இருப்பதாகவும் தனி பெரும்பான்மையை கூட அரசாங்கம் இழந்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்தார்.
தற்போதைய அரசாங்கத்தின் ஆயுட்காலம் இன்னும் நாற்பத்தி ஆறு நாட்களில் முடிவடையும் என தெரிவித்த பீரிஸ், வெற்றியை உறுதிப்படுத்தும் கொள்கை அடித்தளத்துடன் அண்மையில் உருவாக்கியுள்ள மாபெரும் கூட்டணி இம்மாதம் எட்டாம் தேதி உருவாக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். கொழும்பில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் இவ்வாறு தெரிவித்தார். நீதித்துறை மீது முன்னெப்போதும் இல்லாத வகையில் தற்போதைய அரசாங்கம் பாரிய தாக்குதலை முன்னெடுத்து வருகின்றது. தற்போதைய ஜனாதிபதி நீதித்துறையை செயலிழக்க செய்வதற்காக நீதிபதிகளை பகிரங்கமாக விமர்சித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.